ஓம் நம சிவாய.
மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, அல்லது என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய மீன ராசிக்கு அதிபதி உங்களுக்கு தெரியும், குரு பகவான். இவர் கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கிறாங்க, அந்த பலன்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அல்லது பாதகமாக இருக்குது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வாழ்க்கையில் மூன்றாம் இடம் அப்படின்னாலே தெய்வீகம், தெய்வத்தினுடைய அனுகூலம், அனுகிரகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்பையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் அனுப்புவார். அப்படிப்பட்ட இடத்துல தான் உங்கள் ராசிநாதன் இருக்கார், குரு பகவான். ஆக உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் தீர்வு ஆறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் ராகு இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. பொதுவாக இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில் பணம் தனம் பொருள் இருந்தாலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி, இந்த மாதம் பதினொன்றாம் தேதி புதன், அப்புறம் சூரியன், அத்தனை கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாங்க. ஆக தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆக வருமானங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை காட்டிலும் செலவினங்கள் அதிகமாக இருக்குது. ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே முதலீடு பண்ணுங்கள், நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எங்கிட்ட பொருளாதார வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தேவையற்ற ஒரு சில செலவினங்களை பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சந்திச்சு தான் ஆக வேண்டிய கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடம் உங்களுக்கு நன்மையை செய்யும். யாரெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், டிலே ஆகிட்டுருக்கு, அல்லது க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ ரொம்ப வருஷமாக காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும், அல்லது எதிர்பார்த்த நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஏற்கனவே ரெண்டாம் அதிபதி செவ்வாய் நாலில் இருக்கார். பேச்சை குறைங்க, உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக சுக்கிர பகவான், அவரும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலே நன்கு நல்ல தெய்வ அனுகூலம் கிடைச்சால் கூட இன்னொரு பக்கம் நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஸோ ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. புதுசாக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேங்கிறதா வேண்டாம். எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஸ்ட்ரகிள், தடை, பிரச்சனை இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ட்ராவல் பண்ணுறது, டூர் போகிறதுல கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, அவசர அவசியம் இருந்தால் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான உறவுகளும் நமக்கு நன்மையை செய்வது மாதிரி ஒரு தோற்றம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்குது. உறவுகள் மட்டுமல்ல, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலும் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நம்ம அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், இது அத்தனையும் இந்த காலங்களில் இருக்குது. நான் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை. இந்த மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் அத்தனையுமே ஃபேவரபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் சுமாரான பலன் தான். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். பிப்ரவரி பதினோருக்கு அப்புறம் லாபம் கைக்கு வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பதினோராம் தேதி வரைக்கும் லாபம், அதுக்கப்புறம் லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நான் சொன்ன மாதிரி பதினோராம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் பதினா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ட்ரை பண்ணுறீங்களோ சக்ஸஸ்ஃபுல் ஆகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நான் சர்வீஸில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக நான் ஜாப் தேடிட்டு இருக்கேன், ஜாபாக விட்டுட்டேன், வேலை கிடைக்கல, ட்ரை பண்ணுறேன், பெட்டர் ஜாப் அமையமான யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு வேலை வருமானம் உங்களுக்கு உண்டு. சார் நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, நான் பெஞ்சில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஒருவேளை ஆல்ரெடி நான் சர்வீஸில் இருக்கேன், நான் கவர்மெண்ட்லேயே ப்ரைவேட் செக்டார்லேயே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரொமோஷன் இது பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
வேலையில் நீங்கள் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதற்கான ரெகக்னைஸ் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேலையில் உங்களுக்கு சுப்பீரியருக்கும் உங்களுடைய கொலீக்ஸ் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அத்தனை விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம். ஸோ இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எனக்கு வேலையாட்கள் கிடைக்கல, நல்ல என்னுடைய பிஸ்னஸ்க்கோ என்னுடைய வீட்டுக்கோ நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் அமைவார்கள். அது மட்டும் இல்லை, நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பர்பஸ்க்காகலாம் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பும் இந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய பணி ஆறாம் இடத்தை கிரகங்கள் பார்க்குறனால உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, யாருக்கெல்லாம் நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். ஸோ நீங்கள் ஏற்கனவே எனக்கு லோன் இருக்குது, பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கடனே இல்லைங்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் கொஞ்சமாவது கடன் வாங்குறதுக்கு இந்த மாதம் பாருங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பதினோராம் தேதி வரைக்கும் பெனிஃபிட்டராக இருக்குது, லாபகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் சுமார் ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் பதினோராம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் லாபம் கைக்கு வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தாலும் பதினோராம் தேதிக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் அந்த பதினோராம் தேதியுமே அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வரும். அதுக்கப்புறம் பணம் வர்றதில் நிறைய தடைகள். ஃபர்தராக நான் வந்து ரிசர்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே நான் இதை சொன்னேன். ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுடைய இரண்டாவது திருமணம் நல்லாயிருக்கும். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அல்லது வேறு ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் யூக வணிகங்களும் நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையுமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் ஃபேவரபுளாக இல்லை. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு சுமாரான பலன் தான். பெருசாக அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்குமே சுமாரான பலன் தான். பாலிடிக்ஸில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சோசியல் ஆக்டிவிட்டீஸை கூட்டுங்க. இல்லைன்னா சமூகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. வருமானங்கள் இந்த மாதம் சுமாராகவே இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதத்தில் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். யாரெல்லாம் நான் வேலையில் நிமித்தமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் என்னுடைய ப்ரொஃபஷனில், கரியரில் ஜாபை நான் மாற்றணும், அல்லது கம்பெனி மாறணும், அல்லது இருக்கிற கம்பெனிக்கு நான் பேப்பர் போடணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ தாராளமாக மூவ் ஆகலாம். உங்களுக்கு மூவ் ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சிவ வழிபாடும் சிவ தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.